அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய அன்பு மாறாதது. மனிதர்கள் அன்பு மாறி போவோம், ஆனால் தேவனுடைய அன்பு மாறாதது. அவர்கள் எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் அவரை நோக்கி ஜெபிக்கும் போது ஆண்டவர் அவங்களுக்கு மனமிறங்கி அற்புதம் செய்கிறார். நீ பாவம் செய்த மனிதன், நீ பாவம் செய்தவள், உன் ஜெபத்தை நான் கேட்க மாட்டேன் என்று தேவன் ஒருபோதும் சொல்ல மாட்டார். தம்மை நோக்கி கூப்பிடும் யாவருக்கும் அவர் சமீபமாக இருந்து அவர்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் கூட உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் இருக்கிறோம். எங்களோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிங்க. கர்த்தர் நல்லவர். அவர் உங்களை ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு அற்புதங்களை அவர் செய்கிறவர். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நபராக சொன்னால் நீங்கள் முழங்கால் படிட்டு இந்த வார்த்தை கேளுங்க. கர்த்தர் நிச்சயமா இந்த நாளில் ஒரு அற்புதம் செய்வார். சங்கீதங்கள் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினோராவது வசனத்தை வாசிக்கும் போது அதுல இரண்டாவது வாக்கியத்துல சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அவரையே நம்பிக்கொண்டிருக்கிற, அவரையே நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற, அவரை துதித்து கொண்டிருக்கிற, அவரை ஆராதித்து கொண்டிருக்கிற, ஆலயத்தில் வந்து அவரை பணிந்து கொண்டிருக்கிற தம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் சமாதானம் அருளுகிறார் என்று சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றில் சொல்லப்பட்டிருக்குது. அதோடு மாத்திரமல்ல, அவர்களை அவர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு சமாதானத்தை அருளுகிறார். இந்த சமாதானத்தை ஏன் அருளுகிறான்னு சொன்னா, ஒரு மனிதனுக்குள்ள சமாதானம் இல்லை என்றால் அவனுக்கு தூக்கம் வராது. சமாதானம் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு சாப்பிட பிடிக்காது. சமாதானம் இல்லை என்று சொன்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. சமாதானம் இல்லை என்று சொன்னால் அவனால் எந்த ஒரு காரியத்தை விரைந்து செயல்பட முடியாது. எந்த ஒரு திட்டத்தையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. சமாதானம் இல்லை என்றால் அவனுக்குள்ள குழப்பம் வந்துவிடும். சமாதானம் இல்லை என்றால் அவனுக்குள் திகில் வந்துவிடும். சமாதானம் இல்லை என்று சொன்னால் அவனுக்குள் பயம் வந்துவிடும். சமாதானம் இல்லை என்று சொன்னால் அவனுக்குள்ள குழப்பங்கள் வந்துவிடும். சமாதானம் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு மிகப்பெரிய வியாதி கூட வந்துவிடும். அப்போ ஒரு மனிதனுக்குள்ளே சமாதானம் இல்லை என்றால் என்னென்ன பிரச்சனைலாம் வருது பாருங்களேன். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த காரியத்துல நீ சமாதானம் இல்லாமல் இருக்கிறாய், எந்த விஷயத்துல நீ சமாதானம் இல்லாமல் இருக்கிறாய்? உங்க குடும்பத்தில் உனக்கு சமாதானம் இல்லையா? உன் பிள்ளைகள் நிமித்தம் உனக்கு சமாதானம் இல்லையா? உன் கணவன் நிமித்தம் உனக்கு சமாதானம் இல்லையா? நீ வேலை செய்கிற ஸ்தலத்துல உனக்கு சமாதானம் இல்லையா? உன் அக்கம் பக்கத்தில் வாழ ஜனங்கள் மத்தியில் உனக்கு சமாதானம் இல்லையா? உங்க சொந்த பந்த ஜனங்கள் மத்தியில் உனக்கு சமாதானம் இல்லையா? நீ வியாபாரம் செய்கிற ஸ்தலத்தில் உனக்கு சமாதானம் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட உனக்கு அவர் சமாதானத்தை அருளுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். சமாதானத்தை அருளுவார் என்ற வார்த்தையின் பொருள் என்னன்னா, சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். இந்த உலகத்துல நிறைய சமாதானங்கள் உண்டு, நிறைய சமாதானம் உண்டுங்க. அது குறித்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல மிக அழகாய் அவர் சொல்லியிருக்கிறார், என்னுடைய சமாதானத்தையே நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி. அதாவது உலக கொடுக்கிற பிரகாரமான சந்தோஷத்தை நான் கொடாமல் என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அப்போ உலகம் கொடுக்கிற சமாதானம் என்று ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அப்போ உலகத்துல இன்னைக்கு சமாதானங்கள் உண்டு. என்னென்ன சமாதானம்? அந்த சமாதானத்துக்காக போறாங்க. ஆனா அதெல்லாம் நிரந்தரமான சமாதானம் இல்லை. நிரந்தரமான சமாதானம் இல்லாம தான் இன்னைக்கு நிறைய பேர் தற்காலிகமான சமாதானத்தை நாடி ஓடுகிறார்கள். ஆனால் அது தற்காலிகமான சமாதானம் என்று சொல்லி அவர்களுக்கு நினைப்பது கிடையாது. அதை குறித்து பிசாசு சொல்லுவது கிடையாது. பிசாசு இன்னைக்கு அநேக சமாதானம் சந்தோஷம் தரக்கூடிய காரியங்களை அவங்களுக்கு காண்பித்து அவங்கள ஓட வைத்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு குடிக்காரர்களை ஏன் குடிக்கிறேன்னு சொல்லி கேட்டா எனக்கு நிம்மதி இல்லை குடிக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். நிம்மதி வந்த பேருக்கு ஏன் குடிக்கிறேன்னு சொல்லி கேட்டா சந்தோஷம் வந்துச்சு குடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்ப எதுக்கு குடிக்கிறேன்னு சொல்லியே அவங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு ஒரு சில போத வஸ்துக்களை நான் உபயோகப்படுத்தினால், நான் போதைக்குள் ஆகினால் எனக்கு சமாதானம் கிடைக்கும் என்று சொல்லி அந்த போதை பொருளை வாங்கி உபயோகப்படுத்துறாங்க. ஆனால் அந்த போதை பொருள் அவங்க உடலில் இருக்கிற வரை தான் அவங்களுக்கு சமாதானம். பின்பு மீண்டும் துக்கமும் வேதனைகளும் அவங்களுக்கு பெருகி வந்துவிடும். இன்னும் ஒரு சிலர் சினிமா போன்ற காரியங்களுக்கு போனால் எனக்கு சமாதானம் கிடைக்கும் என்று சொல்லி இன்னைக்கு போகிறார்கள். அங்கே ரெண்டு அல்லது மூன்று மணி நேரம் வரைக்கும் தான் சமாதானம். பின்பு அதை முடித்துட்டு வெளியே வந்த உடனே அவங்களுக்கு மீண்டும் துக்கமும் வேதனைகளும் பயங்களும் வந்து விடுகிறது. இன்னும் ஒரு சிலர் எங்கேயாவது வெளியே டூருக்கு எங்கேயாவது போனால், பீச்சு பார்க்கு போன்ற அல்ல சுற்றுலா தலங்களுக்கு சென்றால் அங்கே நமக்கு சமாதானம் கிடைக்குமா என்று சொல்லி ஓடுகிறார்கள். சமாதானம் கிடைக்கிறது, ஆனால் போயிட்டு வந்த உடனே மீண்டும் அந்த சமாதானம் வருவது கிடையாது. மீண்டும் அவங்களுக்குள் திகிலும் பயமும் கவலைகளும் வந்து விடுகிறது. இன்னும் ஒரு சிலர் சொந்த பந்த வீடுகளுக்கு போனால் என்ன, போய் பார்ப்போம் என்று சொல்லி அவங்களுடைய சொந்த நிகழ்ச்சிகளை போய் கலந்து கொள்ளும் போது அங்கேயும் பார்க்கிறார்கள், அந்த நேரம் மாத்திரம்தான் சமாதானம். பின்பு வீட்டுக்கு வந்த உடனே, அந்த காரியம் முடிந்து வந்த உடனே பின்பு அவங்களுக்கு அந்த சமாதானம் இல்லாத ஒரு சூழல் அவங்களுக்கு காணப்படுகிறது. இப்படியா மனிதன் சமாதானத்துக்காக அங்கும் இங்கும் ஓடி அலைந்து அதுவும் இதுவும் செய்து பார்க்கிறான், அவங்களுக்கு சமாதானம் கிடைக்கல. என் அன்பு தேவ பிள்ளைகளே, அப்போ உலக கொடுக்கிற சமாதானம் அது நிரந்தரமான சமாதானம் அல்ல, அது தற்காலிகமான சமாதானம் தான். ஆனால் அந்த அந்த சமாதானத்தை தேடி அநேகர் பணத்தை செலவழித்து கொண்டும் அங்கும் இங்கும் ஓடி அநேக பாவ காரியங்களை விழுந்து அதில் சிக்கி தவிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொன்னாரு, உலக கொடுக்கிற பிரகாரமான சமாதானத்தை நான் கொடாமல் என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். என்ன அது? துக்கம் இல்லாத, கவலை இல்லாத, எப்போதும் ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு சமாதானத்தை தேவன் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு அவர் அருளுகிறார், அவர் உங்களுக்கு கொடுக்கிறார். அதெல்லாம் என் அன்பு தேவ பிள்ளைகளை, நீங்க சொல்லி கேளுங்க, ஜபத்துல கேளுங்க, இயேசு கிட்ட கேளுங்க. ஆண்டவரே என்னுடைய சமாதானத்தையே தருக என்று சொன்னீங்களே, நான் சமாதானம் இல்லாம தவிக்கிற ஆண்டவரே எனக்கு சமாதானத்தை தாங்க. அல்லது எந்தெந்த காரியத்துல உங்களுக்கு சமாதானம் வேண்டும், நீங்க தொழில் செய்கிறீங்களா, அல்ல சமாதானம் இல்லையா, தேவனத்தை கேளுங்க, ஆண்டவரே எனக்கு சமாதானத்தை தாங்கப்பா. அல்லது வேலை ஸ்தலத்துல நீங்க வேலை செய்றீங்களா, உங்களுக்கு சமாதானம் இல்லையா, சொல்லுங்க, ஆண்டவரே நான் வேலை செய்கிற ஸ்தலத்துல எனக்கு சமாதானத்தை தாங்கப்பா சொல்லி கேளுங்க. உங்க குடும்பத்துல உங்க வீட்டுல உங்களுக்கு சமாதானம் இல்லையா, சொல்லி கேளுங்க, இயேசுவே எங்க குடும்பத்துல எங்க வீட்டுல நான் வசிக்கிற இந்த இடத்துல எனக்கு சமாதானத்தை தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். உங்க பிள்ளைகள் நிமித்தம், கணவர் நிமித்தம், உங்க மனைவி நிமித்தம், உங்களுடைய சகோதர சகோதரி நிமித்தம் உங்களுக்கு சமாதானம் இல்லையா, யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு சொல்லி கேளுங்க. சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று சொல்லி கேளுங்க, எங்களுக்கு சமாதானத்தை தாங்கப்பா. ஏன்று சொன்னா இந்த உலகத்துல பணம், பதவி, பட்டம், பேர், புகழ், அந்தஸ்து எல்லாம் இருந்தும் சமாதானம் என்று ஒன்று ஒரு மனிதனுக்குள் இல்லை என்றால் அவன் நடைபிணமாக தான் வாழ்ந்து கொண்டிருப்பான். ஏதோ ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருப்பான். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆனால் சமாதானம் இருந்து அவன் வாழும் போது அவன் வாழ்க்கை ராஜ வாழ்க்கை போல சந்தோஷமான வாழ்க்கையாய் கர்த்தர் அவங்களுக்கு மாற்றுவார். அதுல என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்க அனுதினமும் கர்த்தரை நோக்கி கேட்க வேண்டியது, ஆண்டவரே எங்களுக்கு சமாதானத்தை தாங்க. சமாதானம் இருந்தால்தான் எந்த ஒரு காரியத்தையும் நாம் தைரியமாக செய்ய முடியும். சமாதானம் இல்லை என்றால் எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்ய முடியாது. அதெல்லாம் நம்முடைய ஆண்டவர் இன்றைக்கு வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் சமாதானத்தை கொடுக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இந்த சமாதானம் எப்படியெல்லாம் கிடைக்கும், எப்போதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கூடி ஜபிக்கும் போது அல்லது தனித்து ஜபிக்கும் போது இந்த தேவ சமாதானம் நமக்கு உண்டாகும். நல்லா கவனிங்க, நம்ம கூடி ஜபிக்கும் போது அல்லது தனித்து ஜபிக்கும் போது நமக்கு இந்த சமாதானம் உண்டாகும். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் நம்ம வாசிப்போமானால், அங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து எங்கும் சொல்லக்கூடாது என்று சொல்லி சங்கத்தார்கள் அப்போஸ்தலர் பயமுறுத்தி அடித்து அனுப்பிவிட்டார்கள். இந்த செய்தியை கொண்டு வந்து அப்போஸ்தலரோடு சேர்ந்து சொல்லி அவங்க ஜெபிக்கிறாங்க. அப்படி ஜெபிக்கும் போது அங்கே ஒரு அற்புதம் நடக்குது. அங்கே என்ன சொல்லி ஜெபிக்கிறாங்கன்னா, ஆண்டவரே, ஆண்டவராக இயேசுவை குறித்து எங்கும் பிரசங்கிக்க கூடாது என்று சொல்லி அவர்கள் பயமுறுத்தின செய்தியை நீர் கேட்டு இருக்கிறீர், அதை நீர் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லி எல்லாரும் சேர்ந்து ஒருமனப்பட்டவர்களாய் அவங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் ஜபத்தை கேட்டு அவங்க கூடி இருந்த இடம் அசைந்தது. நல்லா கவனிங்க, இப்போ இந்த சீஷர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள். இப்போது இவர்களை கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க இவரை குறித்து எங்க சொல்லக்கூடாது, எங்க அறிவிக்க கூடாது என்று சொல்லி அவங்க சொல்றாங்க. ஆனா பாருங்க, இவங்க வந்து அந்த வார்த்தைலாம் கேட்டு அவங்க பயமுறுத்தி சொல்லி அனுப்பின வார்த்தையை அவங்க பயமுறுத்தி அனுப்பினாலும் அவங்களுக்கு அது பயமாக திகிலாக தெரியவில்லை. ஆயினும் எல்லாரும் சேர்ந்து ஜெபித்தார்கள். எப்படி ஒரு பயமுறுத்தி அனுப்பியும் அவங்களுக்கு பயம் வரவில்லை, ஆனால் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். சிலருக்கு ஜபம் வராது, பயம் வந்து விட்டால் ஜபம் வராது. அதாவது சமாதானம் இல்லை என்றால் ஜபம் வராது. ஏன் இன்னைக்கு ஜெபிக்கல, இன்னைக்கு என் மனசே சரியில்லை, இன்னைக்கு எனக்கு மூடே இல்லை, அப்படியே என்ன என்ன அர்த்தம், சமாதானம் இல்லை, ஆனால் என்னால் ஜெபிக்க முடியல அப்படி என்று சொல்லி ஜபத்தை விட்டுறாங்க. ஆனா இந்த அப்போஸ்தலர்களை பாருங்க, அவங்க சொல்லி பயமுறுத்தி அனுப்பியும் இவங்க பயப்படாம என்ன செய்தான்னு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. எப்படி இந்த ஜபம் வந்தது அவங்களுக்கு என்று சொல்லி பார்ப்போமானால், அவங்களுக்குள்ள தேவ சமாதானத்தை தேவன் வைத்திருந்தார். அவங்களுக்குள்ள தேவ சமாதானம் இருந்தபடினால் தான் சரி நாம் இதற்காக ஒன்று சேர்ந்து ஜெபிக்கலாம் என்று சொல்லி எல்லாம் ஒன்று சேர்ந்து ஜெபித்தார்கள். அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அசைவை தேவன் அந்த இடத்துல உண்டாக்கினார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதை கேட்கிறீர்களோ இல்லையோ, தேவ சமூகத்துல சமாதானத்தை கேளுங்க. சமாதானம் ஒன்று இருந்தாதான் உங்களால ஜெபிக்க முடியும். சமாதானம் ஒன்று இருந்தாதான் உங்களால கர்த்தரோடு பேச முடியும். சமாதானம் இல்லை என்று சொன்னால் ஜெபம் கூட வராது. அதனால் கேளுங்க, ஆண்டவரே நான் ஜெபிக்கணும், எனக்கு சமாதானத்தை கொடுங்கப்பா. நான் தைரியமா ஜெபிக்க, வல்லமையா ஜெபிக்க, உற்சாகமா ஜெபிக்க எனக்கு சமாதானத்தை தாங்கப்பா அப்படி என்று சொல்லி நீங்க கேட்கும் போது நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆதலால் நீங்க கூடி ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அல்ல தனித்து ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜெபத்துக்கு முன்பதாக நீங்க கர்த்தரை நோக்கி கேளுங்க, ஆண்டவர் சமாதானத்தை தாங்கப்பா என்று சொல்லி. அடுத்தபடியாக பாருங்க, இன்னும் சபையார் எல்லாரும் ஜெபிக்கிறாங்க. அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது அதுல அப்போ அதுல பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வசனத்துல அப்போஸ்தலர் பன்னிரெண்டு ஐந்துல அவங்க ஊக்கமா ஜெபித்தார்கள், சபையார் ஊக்கமா ஜெபித்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவபிள்ளையே, சபையார் ஊக்கமாய் கர்த்தரை நோக்கி ஜெபித்தாங்க. எதுக்காக, எதற்காக அந்த ஜெபத்தை அவள் எடுத்து ஏறெடுத்தான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலனாகிய யாக்கோபை ஏரோது பட்டயத்தினால கொன்று விட்டான். இப்ப அப்போஸ்தலனாகிய யாக்கோபு அவர் மரித்து விட்டார். இரண்டாவதாக பேதுருவும் பிடித்து நம்ம அவரை கொலை செய்யலாம் என்று சொல்லி பேதுருவை பிடித்து சிறைச்சாலை போட்டு வைத்து விட்டான். இதை செய்தால் யூதர்கள் நமக்கு இன்னும் சப்போர்ட்டா இருப்பார்கள் என்று சொல்லி இந்த காரியத்தை செய்ய அவன் மன வாஞ்சியா இருந்து பேதுருவை பிடித்து இப்போது சிறைச்சாலை முற்றத்தில் போட்டு காவல் காக்க நான்கு சேவகரை வைத்து விட்டான். இப்ப பாரு, இந்த செய்தியை கேட்ட சபையார் என்ன செய்யறாங்கன்னா, ஏற்கனவே நம்முடைய சகோதரனாகிய யாக்கோபை நாம் இழந்து விட்டோம், ஏரோது கொன்று விட்டான். இப்போது அடுத்தபடியாக இருக்கிற பேதுருவையும் கொல்வதற்கு திட்டமிட்டு அவரை சிறைப்பிடித்து சிறைச்சாலை போட்டு விட்டான். யாக்கோபை இழந்த நாங்கள் இனி பேதுருவையும் இழக்கக்கூடாது, இனி யாரும் நாங்கள் இழக்கக்கூடாதுன்னு சொல்லி சபையார் எல்லாரும் கூட்டமாய் கூடி அவர்கள் ஏகமாய் ஜெபித்தார்கள், ஊக்கமாய் அவர்கள் ஜெபித்தார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான தேவபிள்ளை, அவங்க ஊக்கமாய் அவங்க ஜெபித்த போது கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நடந்த காரியம் என்ன தெரியுமா? இவங்க ஜெபித்து கொண்டே இருக்கிறாங்க, ஜெபம் நடந்து கொண்டே இருக்குது, ஜெபத்தை கர்த்தர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அந்த ஜெபத்தை கேட்டு கேட்டு இவங்க ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் பரலோகத்தில் ஒரு தூதனை பேதுரு இருக்கும் சிறைச்சாலைக்குள்ளே அனுப்பிவிட்டார். இந்த தூதன் சிறைச்சாலைக்குள்ளே வந்து பேதுருவை தட்டி எழுப்புகிறார். பேதுரு எழுந்து நிற்கிறார். கைகளும் கால்களும் இருந்த சங்கிலி அறுந்து கீழே விழுகிறது. பின்பு தூதனும் பேதுருவும் ஒவ்வொரு வழியாய் ஒவ்வொரு வாசலாய் தாண்டி தாண்டி வராங்க. கதவெல்லாம் திறக்குது. பின்பு கடைசி அந்த ஊர் வாசல் கதவும் திறக்கப்படுது. அங்கே வெளியே வந்து தூதன் பேதுருவை விட்டுட்டு அவன் சென்று விட்டான். பின்பு பேதுருக்கு தெளி வந்த போது தூதன் வந்து தன்னை விடுவித்த செய்தி அவன் பார்த்து மீண்டும் அவன் என்ன செய்றான், ஜெபிக்கிற அந்த சபையார் இடத்துக்கு அவன் கடந்து போகிறான். போய் கதவை தட்டுகிறான். அப்போது ஒருத்தி வந்து கதவை திறந்து பார்த்து சொல்றா, பேதுரு போல தெரிது, வந்து பாருங்கன்னு சொல்லும் போது அவன் கேட்கல. இல்ல பேதுரு தான் வந்து பாருங்க சொல்லும் போது போய் கதவை திறக்கிறாங்க. திறந்த உடனே பார்த்தா பேதுரு நிற்கிறார். சபையார் பிரமித்து போனார்கள். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைங்களே, இவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில, இவ்வளவு ஒரு ஆபத்தான சூழ்நிலையில, ஒரு பயந்து போன சூழ்நிலையில பயந்து வீட்டுக்குள்ள பூட்டி கொண்டு அவங்க எல்லாம் ஊக்கமா ஜெபித்தார்கள். இந்த ஜெபம் எப்படி வந்தது, எங்கிருந்து வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இவங்க தேவ சமூக காத்திருந்தபடினாலே, இவங்க இருந்த தேவ தேவனுடைய சமாதானம் இருந்தபடினாலே இப்போது ஜெபித்தார்கள். எப்படி ஜெபித்தார்கள்? ஊக்கமா ஜெபித்தார்கள். அப்ப இன்றைக்கு நாம சேர்ந்து ஜெபிக்க, தனித்து ஜெபிக்க, ஊக்கமா ஜெபிக்க, உற்சாகமா ஜெபிக்க நமக்கு ஒரு சமாதானம் தேவை. இந்த சமாதான தேவன் அருளுகிறார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம்.